Welcome to Santhosh Vlogs. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டு மிக பழமையான ஒரு Murugan கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கோவில் எப்படி இருக்கு, ஸோ எந்த இடத்துல இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. நம்ம ஊருக்கும் அந்த கோயிலுக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. ஸோ கரெக்டாக இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இன்னும் 4 கிலோமீட்டர் தான் இருக்கு. ஸோ வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. ஸோ இந்த தூண்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஸோ எந்த அளவுக்கு ஒரு மிக பழமையான ஒரு கோவில் அப்படின்ட்டு. ஸோ இந்த கோயிலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி மலை Murugan கோவில். இப்போ வாங்க இப்போ இந்த கோயிலில் போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் மேலே ஏறினா படிக்கட்டு ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 படிக்கட்டு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படிக்கட்டு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கோயில் இருக்குது. ஸோ வாங்க அதெல்லாம் இப்போ என்னென்ன கோயில்னு பார்க்கலாம். கரெக்டாக நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கும். ஸோ அதாவது இந்த வேப்ப மரம் இலையை வந்து சாப்பிட்டீங்கன்னா வந்து கசக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம பிரித்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஸோ வேப்ப இலை இருக்கா? ஆனால் இந்த பாருங்கள், ஸோ இந்த வேப்பிலை 2 இலை சாப்பிட்றேன். ஸோ லைட்டாக தான் கசப்பு தெரியுது, ஆனால் அவ்வளோ கசப்பு தெரியாது. ஸோ மிச்ச வேப்பிலெல்லாம் சாப்பிடும்போது வாயில் வச்சோன்னா பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தெரியும். ஆனால் இந்த கோவிலில் இருக்க இந்த வேப்ப மரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப இலையை சாப்பிட்டா அந்த கசப்பு சுத்தமாக தெரியல. அது ஏன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து பார்க்கும்போது இந்த மலைக்கீழ இருக்க கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் பூட்டி தான் இருந்துச்சு. ஸோ இந்த கோயிலோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியல. ஸோ இங்கே வர சில பிரதர்ஸை கேட்டு பார்த்தோம், இந்த கோயில் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னுட்டு. ஸோ இந்த கோயிலுக்கு பெருசாக டைமிங்லாம் கிடையாது தான். ஸோ இந்த கோயில் எப்போன்னு ஓப்பன் பண்ணுவாங்களோ எப்போனா க்ளோஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. கோயிலோட ராஜகோபுரமே பாருங்கள், ஒரு பயங்கரமாக இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு. ஸோ இந்த கோயில் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. சரி இப்போ வாங்க இப்போ இந்த படிக்கட்டு ஏறி அந்த கோயில் மேலே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் வாங்க அப்படியே. ஸோ இந்த கோயில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டுமானம்லாம் கட்டி கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆகுதான். ஸோ அப்போனா ஒரு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ஒரு கோயில் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இங்கேருந்து கீழேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல அப்படியே அந்த கோயில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் கலர் இருக்குன்னுட்டு. நீங்கள் இந்த கோயில் மேலே பாதி படிக்கட்டு ஏறி வந்தீங்கன்னா ஸோ 2 மலை கொண்ட இடும்பன் இருப்பார். ஸோ ஒரு மலை வந்து பார்த்தீங்கன்னா பயணி மலை, ஸோ இன்னொரு மலை அப்படின்ட்டு உங்களுக்கு எது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ இப்போ அவங்க கோயில் மேலே போய் பார்க்கலாம். இந்த கோயில் மேலே ஏறி வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் Tindivanam பஸ் ஸ்டாண்டு தெரியுதா? அது இருக்கு பாருங்க. அப்படியே சுற்றி பாருங்க, வியூ பாயிண்ட்லாம் தரமாக இருக்கும். இந்த கோயில் மேலே ஏறி கரெக்டாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இங்கேருந்து இன்னொரு கோயிலை பார்க்கலாம், சிவன் கோவில். ஸோ அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பெருமுக்கள் அப்படின்ட்டு தெரியுதா தெரியல உங்களுக்கு. ஸோ ஒரே நிமிஷம் நான் வாங்கி காட்டுறேன். ஆஃப் பண்ணலையா?
உங்களுக்கு தெரியுதா தெரியல, அது இருக்கு பாருங்கள். அதான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமுக்குள் சிவன் கோவில். ஸோ அப்படியே இந்த கோவில் அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Murugan கோயில் இருக்குது. அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவில் இருக்குது. இந்த இடத்துல நின்று அந்த கோயில் வியூ பாயிண்ட் மட்டும் பார்க்காம ஸோ அப்படியே இதுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. இது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா Murugan கால் தடத்தை ஸோ இங்கே தான் பதிச்சாராம். ஸோ வாங்க இப்போ அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். கிட்ட வா, கிட்ட வா. ஸோ இந்த இடத்துல இறங்கும்போது கொஞ்சம் சேஃபாக இருங்க, பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் சேஃபாக செக்யூராக இருங்க. ஸோ அது இருக்கு பாருங்க, கால் தடம் தெரியுதாப்பா? தெரியுதா? தெரியுதா? தெரியல. இறங்கலாமா முருகா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கால் தடம் சொல்கிறாங்க இதுதான். ஸோ இங்கே இருக்கிற சில பேர்கிட்ட விசாரிச்சதுல ஸோ இதுதான் முருகரோட கால் தடம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஏறும்போது கொஞ்சம் சேஃபாக இருங்க, இறங்கும் போது கொஞ்சம் சேஃபாக இருங்க, ஏறும் போதும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. அதனால் சாப்பிட்டு வந்ததுனால சுத்தமாக முடியல. ஸோ இப்போ வாங்க அந்த கோயில் அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து இந்த ராஜகோபுரத்தை பார்த்தாச்சு. ஸோ கிட்ட இருந்து பார்க்கறதோட தூரத்துலேருந்து பார்க்கும்போது தான் இந்த ராஜகோபுரம் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜகோபுரம் நம்ம நடுவில் நிற்கிறோம். ஸோ இதை சுற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. இப்படி காட்டு, நீங்கள் வந்து பாருங்கள், அந்த கருப்பு கலர் இதுவில் பேர்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் சரியா தப்பா அப்படின்ட்டு எனக்கு கேட்டால் எனக்கு தெரியாது. ஸோ இந்த கோவிலை மேபி நல்லா பராமரிச்சாங்கன்னா ஸோ இதெல்லாம் நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க போகலாம். வாங்க இப்போ முருகர் சன்னதி ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூடி தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக கம்பி கதவு போட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஸோ அந்த நார்மல் கதவு மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதனால் உள்ள சாமி தெரியல. ஸோ இப்போ உங்களுக்கு காட்டுறேன், ஃபோன் கொடுங்க அப்படியா. ஸோ அங்கே வந்து பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதவு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சாமியும் பார்க்க முடியல. ஸோ சாமிக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே இது மாதிரி ஒரு தூணு மாதிரி வச்சுருக்காங்க. ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆலயம் இருக்குது. ஸோ அந்த 3 ஆலயமே வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி தான் வச்சுருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு. ஸோ அப்படியே இந்த கோயிலை சுற்றி வரும்போது ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஒரு தேரோட்டமே வர அளவுக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றி கேப் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த ஒரு கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டம் Tindivanam த்தில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் கூகுள் மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா விட்லாபுரம் Murugan கோவில் டெம்பிள் போட்டிங்கன்னா கரெக்ட் லொக்கேஷன் வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு கோவில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபேமிலியும் வரலாம் அண்டு ஃப்ரெண்ட்ஸோட வரலாம். தயவு செஞ்சு கப்புள்ஸோட மட்டும் வராதிங்க.
அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். இந்த ரோட்டை பார்த்த மாதிரியே இதை மாதிரி கரண்ட்டு கம்பம் இருக்கும். ஸோ இந்த கரண்ட்டு கம்பம் வழி உள்ளே போனீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அகல் குளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி அகல் மாதிரி ஒரு சின்ன குளம் இருக்கும். ஸோ இந்த குளத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா மதிய டைமில் தேவதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறேன்ட்டு இந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வத்தாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இந்த கோயிலுக்கு நான் 2-3 தடவை வந்திருக்கேன். ஸோ நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சூரனை வதம் செய்யும் இந்த சூர சம்ஸ்காரம் ஏதோ சொல்லுவாங்க, இந்த சம்திங் என் வாயில் அது பேர் வரமாட்டேங்குது. ஸோ அந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் இது உள்ளே வந்து பார்க்குறேன். ஸோ அதோட பொருள்லாம் இங்கே டேமேஜ் ஆகிருக்கு, சில பொருள்லாம் அதில் இருக்குது, நான் காட்டுறேன் கூட. இங்கே பாருங்கள். ஸோ அதோட பொருள்லாம் இங்கே வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஆனால் இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேர்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அந்த சைடு வழி இருக்குது. ஸோ இந்த சைடு வழி இருக்குது. ஆனால் அது வந்து செவுரு உடஞ்சிருக்கு. அதோட பொருள்லாம் எப்படி டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த கோவிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ மேலும் இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்க நம்மளோட சந்தோஷ் Vlogsஐ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பை.